Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி உளுந்து மெதுவடை எப்படி செய்யணும்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க உளுந்து மெதுவடை எப்படி செய்யணும்னு பார்ப்போம். நூறு கிராம் உளுந்து நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் வடைக்கு நல்லாயிருக்கும். ஒரு பெரிய பல்லாரி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாத்தையும் இதில் சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துங்க. ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துங்க. மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க.
காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்துக்கங்க. நான் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன்.
காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், மிளகு சேர்த்துருக்கோம். அதனால் மிளகாத்தூளை காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க.
நாலு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துங்க.
சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். எடுத்துங்க. உளுந்த மாவை வடைக்கு இந்த அளவுக்கு பசைஞ்சு எடுத்துங்க. இந்த தேவையான வடை சுடுறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் காயட்டும்.
எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ மாவை வடையாக தட்டி போட்டுருவோம். முதல்ல கையை தண்ணியில் நனைச்சிங்க. தண்ணியில் நனைச்சிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்துங்க. இந்த மாதிரி உருட்டிக்கிங்க. உருட்டிட்டு லைட்டாக தட்டிடுங்க. தட்டிட்டு கட்டை விரலால் ஹோல் போட்டு எண்ணெயில் விட்டுருங்க. இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையும் ஒன்று ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இது மாதிரி லைட்டாக தட்டிங்க. தட்டிட்டு நடுப்புற ஹோல் வச்சு எண்ணெயில் சேர்த்துருங்க.
பக்கம் வந்துருச்சு, மறுபக்கம் திருப்பி போடுவோம்.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் திருப்பி போட்டுருங்க.
வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா பாயில் ஆகி செவந்து வந்துருச்சு.
இப்போ இந்த வடையை எடுத்துட வேண்டியதான். இப்போ இந்த வடையை ஒன்று ஒன்றா எடுத்துருவோம்.
ஒரு பேட்ச் வடை போட்டு எடுத்தாச்சு. இப்போ அடுத்த பேட்சுக்கு கொஞ்சோண்டு மாவு எடுத்துங்க. இந்த மாதிரி லைட்டாக தட்டிட்டு ஹோல் போட்டு எண்ணெயில் சேர்த்துருங்க. இந்த மாதிரி இருக்கிற மாவெல்லாம் ஒன்று ஒன்றா வடையாக தட்டி சேர்த்துருங்க. சப்போஸ் நீங்கள் அரைச்ச மாவு வடை ஷேப்புக்கு வரலன்னா நீங்கள் இந்த மாதிரி போண்டா மாதிரி போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவை கிள்ளி சேர்த்துருங்க. அது போண்டா ஷேப் மாறிடும். நீங்கள் போண்டாவும் செஞ்சு சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் உளுந்து மெதுவடை செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இதே அளவுகளோடு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.